மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
மேடம், அரசு பணி நிறைய பேருக்கு ஆசை இருக்குது. ஆனால் எந்த ஜாதகக்காரர்களுக்கு அரசு பணி நிச்சயம் அமையும்?
இப்போ ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் இடம்னு சொல்லுவோம். லக்னத்திலிருந்து 10ஆம் இடம் வந்து நமக்கு தொழில் ஸ்தானம். ஸோ அந்த ஸ்தானத்தில் அது எந்த லக்னம்ங்கிறது இருக்குது. அண்ட் 10ஆம் இடத்துல எப்படிப்பட்ட கிரக அமைப்பு இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. இதில் சனி பகவான் ஸ்ட்ராங்காக இருந்தார் அப்படின்னா அவங்களுக்கு அரசு பணி வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்கும். நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருப்பாங்கன்னா, சனி பகவான் இருந்தால் வேலை சரியாக கிடைக்காதுன்னு நினைப்பாங்க. இது ஒரு தவறான இது. அவங்களுக்கு அது சனி பகவான் வந்து ஒரு அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட் ஜாப்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இந்த அரசு பணியில் அவங்க ஒரு ஏதாவது ஒரு நல்ல பதவியில் இருக்காங்கன்னா அதுக்கு சூரியனும் செவ்வாயும் இருக்கணும். ஸோ சூரியன், செவ்வாய், சனி இந்த 3 கிரகங்களுமே அரசு பணிக்கு வந்து அது ரொம்ப உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு கிரகங்கள் இது எல்லாமே. ஸோ இது யாரை பார்க்குறாங்க, இவங்களுடைய பாக்கியஸ்தானம் எப்படி இருக்குது, இதெல்லாம் வைத்து இந்த அமைப்பில் அரசு பதவியிலேயே சாதாரண ஒரு லோ லெவலில் இருக்கிறவங்களும் இருக்காங்க, ரொம்ப டாப் மோஸ்ட் இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ கிரகநிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், சனி காரகர்த்தாவாக இருப்பார்கள். இவங்க இந்த சூரியன், செவ்வாய், சனி ஒரு அரசு பணி கிடைக்கிறதுக்கு காரணமாக இருக்கும். ஆனால் எல்லாருக்குமே அந்த மாதிரி அமைப்பில் வர்றதும் கிடையாது. ஸோ it depends மற்ற கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து. இன்று அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளின் சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய நட்சத்திரங்கள் மாலை 3:03 வரையிலும் அவிட்டம், அதற்கு பின்பு சதயம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மாலை 3 மணி வரையிலும் புனர்பூசம், அதற்கு பின்பு பூசம். இன்றைய திதிகள் அதிகாலை 5:15 மணி வரையிலும் நவமி, அதற்கு பின்பு தசமி. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் வந்து ராகுவுடன் சேர்ந்து லாபத்தில் சஞ்சாரம் செய்கிறார். 12ஆம் இடத்தில் சனி பகவான். இந்த சஞ்சாரங்கள் மேஷராசி அன்பர்களுக்கு இன்று சில லாபங்களை கொடுத்தாலும் சில விரயங்களையும் கொடுக்கும். இன்று வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வழிபாடு செய்யலாம். துர்கா அஷ்டோத்திரம் படிப்பது மிகவும் அவசியம் இன்றைய நாளில் மேஷராசி அன்பர்கள். இன்று நாள் முழுவதும் உங்களுக்கு அலைச்சல்களும் அதிகமாக இருக்கும். இன்று ஒரு சிலருக்கு குடும்பத்தில் சுப முகூர்த்தங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. மாலையில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. இன்று மனதிற்கு ரொம்ப ஒரு நிறைவான நாளாகவும் இருக்கும். அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பெண்களுக்கு இன்று குறிப்பாக எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். இன்று துர்க்கையை பிரார்த்தனை செய்யலாம் மேஷராசி அன்பர்கள். ரிஷபராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் இன்றைய நாளில் உங்களுக்கு சுமூகமாகவே முடியும். சந்திர பகவான் ராகுவுடன் சேர்ந்து 10ஆம் இடத்தில் இருப்பது அலைச்சலை கொடுக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். இன்றைய நாளில் ரிஷபராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாகவும் அமைகிறது. பெண்களுக்கு குறிப்பாக பிறந்த வீட்டால் நன்மைகள் ஏற்படும். இன்றைய நாளில் உங்களினுடைய சொந்த பந்தங்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகளும் கிடைக்கும். இன்று ஒரு சிலருக்கு குடும்பத்தில் சுபங்கள் அமையும். mithuna rasi நேயர்கள், இன்று mithuna rasi நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாகவே அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் இன்று நீங்கள் நினைத்த காரியத்தை நிறைவேற்றி கொடுப்பார். இன்று குரு பகவான் 2ஆம் இடத்தில் இருப்பதனால் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகள் விஷயத்தில் இன்றைய நாளில் உங்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். மனதளவில் இருந்த குழப்பங்கள் மற்றும் சஞ்சலங்களுக்கு நல்ல ஒரு தீர்வை பார்க்கலாம். மிதுனராசி அன்பர்கள் வெள்ளிக்கிழமையான இன்று பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் மற்றும் மகாலட்சுமிக்கு இன்று தீபமேற்றி வழிபாடுகள் செய்யவும். கடகராசி நேயர்கள், இன்று கடகராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதில் உற்சாகமான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன குழப்பங்களும் இன்றைய நாளில் உங்களுக்கு தீரும். குடும்பத்தில் கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சொந்த பந்தங்கள் மூலமாக நற்செய்திகள் வந்து சேரும். சொத்து விவகாரங்கள் மற்றும் குடும்பத்தில் சகோதர சகோதரிகளிடையே இருந்து வந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல முறையில் பேசி முடிக்கலாம். இன்று நீங்கள் எண்ணிய காரியங்கள் உங்களுக்கு நிறைவேறும். கடகராசி அன்பர்களுக்கு மனதளவில் இருந்து வந்த குழப்பங்களும் தீரும். சிம்மராசி அன்பர்கள், இன்று சிம்மராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் சுபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு சில மனக்குறைகள் இன்றைய நாளில் தீரலாம். இன்று 7ஆம் இடத்தில் சந்திரன் ராகுடன் இருப்பதனால் கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். வெள்ளிக்கிழமையான இன்று மாலை நேரத்தில் முருகன் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. இன்று சிம்மராசி அன்பர்கள் அன்னதானங்களும் செய்யலாம். கொடுக்கல் வாங்கல் மற்றும் பொருளாதார சிக்கல்கள் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களினுடைய பேச்சுவார்த்தைகளுக்கு வெற்றிகள் கிடைக்கும். கன்னிராசி நேயர்கள், இன்று மனதிற்கு அமைதியான நாளாக இருக்கும். 6ஆம் இடத்தில் சந்திரன் ராகுடன் இருப்பதனால் செலவுகள் காத்திருக்கிறது. இன்று கன்னிராசி நேயர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் காத்திருக்கிறது. இந்த பிரயாணங்கள் மூலமாக உங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல ஒரு வெற்றியை பார்க்கலாம். வியாபாரம் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு இன்று எண்ணிய காரியங்கள் நிறைவேறும்.
கூட்டு தொழில் செய்பவர்கள் மற்றும் தனியார் பணியில் வேலை செய்பவர்களும் இன்று சக ஊழியர்களிடத்தில் எச்சரிக்கையுடன் இருக்கலாம். thulam rasi நேயர்கள், இன்று thulam rasi நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. இந்த உற்சாகமான நாள் குடும்பத்தில் ஒரு சில நன்மைகளையும் கொடுக்கும். கொடுக்கல் வாங்கல் மற்றும் இன்றைய நாளில் உங்களினுடைய பொருளாதார நிலைமை சற்று அதிகரிக்கலாம். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். இன்றைய நாளில் இந்த thulam rasi அன்பர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய சில குழப்பங்களும் இன்று தீரும். இன்று thulam rasi அன்பர்களுக்கு நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு நீண்ட தூரம் பிரயாணங்கள் காத்திருக்கிறது. அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய இந்த பிரயாணங்கள் மனதிற்கு அமைதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மனதில் காலை வேளையில் சில சஞ்சலங்கள் வந்து போகலாம். பழைய பாக்கிகளை வசூல் செய்வதற்கு இந்த நாள் ஏற்றதாக அமைகிறது. நண்பர்களிடத்தில் நீங்கள் உங்களினுடைய தனிப்பட்ட விவரங்களை பேசாமல் இருப்பது நல்லது. dhanusu rasi நேயர்கள், இன்று dhanusu rasi நேயர்களுக்கு நல்ல ஒரு முக்கியமான நாளாக இருக்கும். குடும்பத்தில் திருமணம் மற்றும் திருமணம் சார்ந்த விஷயங்களில் முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். மூலம் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று வெற்றி செய்திகள் காத்திருக்கிறது. வழக்கு விசாரணை போன்றவற்றில் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியான நாளாகவே அமையும். பல நாளாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பணவரவு இன்று வந்து சேரும். மனதிற்கு நல்ல ஒரு அமைதியான நாளாகவும் இருக்கும். இன்று dhanusu rasi நேயர்களுக்கு பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த கவலைகள் தீரும். makara rasi அன்பர்கள், உத்ராடம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பொது சேவையில் அதிக அக்கறை இருக்கும். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு தன லாபங்கள் உண்டு. எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். இன்று நீண்ட தூர பிரயாணங்கள் உண்டு. makara rasi அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. கும்பராசி நேயர்கள், இன்று கும்பராசி நேயர்களுக்கு பல வகையான குழப்பங்கள் காத்திருக்கிறது. உங்களினுடைய குழந்தைகள் மூலமாக இன்று குடும்பத்தில் சில குழப்பங்கள் வந்து போகும். மேலும் இன்றைய நாளில் கும்பராசி அன்பர்களுக்கு சற்று உடல் ஆரோக்கியத்திலேயும் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் ராகுவினால் சில மன சஞ்சலங்கள் மற்றும் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வருவதனால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானுக்கு தீபமேற்றவும். ராகு காலத்தில் இன்று துர்க்கையை வணங்க கும்பராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. மீனராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே இருக்கும். மீனராசி நேயர்களுக்கு சந்திரன் 12ஆம் இடத்துல இருப்பதனால் விரய செலவுகள் காத்திருக்கிறது.
சந்திரன் ராகுவுடன் சேர்ந்து 12ஆம் இடத்தில் இருப்பது ஒரு சிலருக்கு இன்று மனதிலும் குழப்பங்களை தரலாம். பிள்ளைகளினால் ஏற்படக்கூடிய குழப்பங்கள், பிள்ளைகளினால் ஏற்படக்கூடிய செலவுகள் இன்றைய நாளில் உங்களுக்கு சற்று அச்சத்தை கொடுக்கும். இன்று வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் தீபமேற்றி துர்க்கையை வணங்க மனதில் நல்ல ஒரு உறுதியும் தைரியத்தையும் பெறலாம். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.